அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களுக்கான FA அண்டு எஃப்ஏபிக்கான மார்க் ரிஜிஸ்டர் வந்து நம்மளுடைய EMIS வலைத்தளத்தில் வந்து இப்போ வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ நம்மளுடைய வகுப்பு மாணவர்களுடைய சிசி ரிஜிஸ்டர் வந்து நம்ம எவ்வாறு எளிய முறையில் டவுன்லோட் செய்து பிரிண்ட் அவுட் எடுப்பது அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் மொபைலில் க்ரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் வரக்கூடிய சர்ச் பாக்ஸில் EMIS dot T N schools dot G O V dot in type பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு எமிஸ்க்கான வெப்பேஜ் ஓப்பன் ஆகு. ஸோ அதில் வந்து யூசர் நேம் அப்படிங்கிற இடத்துல உங்கள் ஸ்கூலுக்கான EMIS ஐடியை வந்து யூசர் நேம்லையும் பாஸ்வேர்டு அப்படிங்கிற இடத்துல உங்கள் ஸ்கூலுக்கான பாஸ்வேர்டையும் டைப் பண்ணிவிட்டு லாக்இன் அப்படிங்கிறத கொடுங்க. இப்போ நான் லாக்இன் அப்படிங்கிறத கொடுக்குறேன். லாக்இன் பண்ணோடனே உங்கள் ஸ்கூலுக்கான வெப்பேஜ் ஓப்பன் ஆகிருக்கு. இதில் இந்த மூணு லைனை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோடனே அதில் நிறைய ஆப்ஷன்ஸ் ஓப்பன் ஆகிருக்கு. இதில் ரிஜிஸ்டர்ஸ் அப்படிங்கிறத வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு அதில் மூணாவதாக வரக்கூடிய ஸ்டாஃப் ரிஜிஸ்டர்ஸ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அதில் நிறைய ஆப்ஷன்ஸ் வரும். அதில் வந்துட்டு நீங்கள் வந்து EE அகடாமிக் ரிஜிஸ்டர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தலைப்பு இருக்குது. அந்த ஹெட்டிங்கை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோடனே உங்களுக்கு வந்து சிசி ரிஜிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு கீழே வந்து நிறைய ஆப்ஷன் கேட்டிருப்பாங்க. அதில் செலக்ட் அகடாமிக் இயர் அப்படிங்கிறத கொடுத்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு கிளிக் பண்ணுங்கள். செலக்ட் கிளாஸில் வந்து உங்களுக்கு வந்து ஒன் டு ஃபிஃப்த் வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா கிளாஸில் ஓப்பன் ஆகுது. நீங்கள் வந்து எந்த கிளாஸ்க்கு வேணுமோ அந்த கிளாஸ் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டை வந்து செலக்ட் பண்ணுறேன். செக்ஷன் அப்படிங்கிற இடத்துல எந்த செக்ஷனோ அந்த செக்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. டேம் அப்படிங்கிற இடத்துல ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டு எந்த டேமுக்கு உங்களுக்கு தேவையோ அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். இப்போ நான் தேர்டு அப்படிங்கிறத கிளிக் பண்ணிவிட்டு சப்மிட் அப்படிங்கிறத கொடுக்குறேன். கொடுத்தோன்னே பார்த்தீங்க அப்படின்னா கீழே வந்து உங்களுக்கு வந்து மாணவர்களுடைய பெயர், அவங்களுடைய சப்ஜெக்ட்டு, FA எஃப்ஏபியில் வந்து எத்தனை மார்க் வந்து அவங்க வந்து அப்டேட் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து இதில் ஓப்பன் ஆகிருக்கு. இது மாதிரி நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். இதை வந்து டவுன்லோட் பண்ணுறதுக்கு மேலே வந்து டவுன்லோடு பிடிஎஃப் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு ஐக்கான் இருக்குது. நீங்கள் டவுன்லோடு அப்படின்னு கொடுத்தீங்க அப்படின்னா எக்ஸல் ஷீட்டில் டவுன்லோட் ஆகி, பிடிஎஃப் அப்படிங்கிற கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பிரிண்ட் எடுப்பதற்கான ஷீட்டாக வந்து உங்களுக்கு டவுன்லோட் ஆகிட்டு நீங்கள் பிடிஎஃப் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருங்க. இப்போ நான் பிடிஎஃப் அப்படிங்கிறத கொடுக்குறேன். கொடுத்தோன்னே பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக டவுன்லோட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. பாருங்கள், எனக்கு வந்து சிசி ரிஜிஸ்டர் அப்படிங்கிறது டவுன்லோட் ஆகிடுச்சு. அது வந்து நான் ஓப்பன் பண்ணுறேன். ஸோ டபிள்யூபிஎஸ் ஆஃபீஸ் கொடுத்துட்டு ஓப்பன் பண்ணுறேன். ஓப்பன் பண்ணோன்னே பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து அந்த வகுப்பிற்கான சிசி ரிஜிஸ்டர்ஸ் எல்லாமே வந்து எனக்கு வந்து அப்டேட் ஆகிடுச்சு. ஸோ இது போல் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா எளிய முறையில் உங்களுடைய வகுப்பில் இருக்கக்கூடிய மாணவர்களுடைய FA மற்றும் எஃப்ஏபிக்குரிய ரிஜிஸ்டர்ஸை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். எஸ்ஏ வந்து நம்ம வந்து ஆஃப்லைனில் வந்து நம்ம வந்து எக்ஸாம் வச்சோம், அதனால் அது வந்து இதில் வந்து அப்டேட் ஆகிருக்காது. FA எஃப்ஏபி மட்டும் அப்டேட் ஆகிருக்கு. இந்த முறைகளை பயன்படுத்தி நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா எளிய முறையில் மாணவர்களுடைய FA எஃப்ஏபிக்குரிய ரிஜிஸ்டர்ஸை வந்து டவுன்லோட் பண்ணி நீங்கள் வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கலாம். ஸோ இதுக்கடுத்து எஸ்ஏக்குரிய மார்க் மட்டும் டைப் பண்ணி நீங்கள் வந்து எழுதி நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இந்த முறையை பயன்படுத்தி அனைத்து தலைமை ஆசிரியர்களும் இதை வந்து டவுன்லோட் செய்ய கேட்டுக்கொள்ளப்படுகிறது. நன்றி.